ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கின்ற நேரம் நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளை தேடி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரண்டு நாட்களாக அவர்களின் உறவுகளை தேடி அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றும் கூட தங்களது உறவுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை வரலாற்றிலே மூவாயிரம் நாட்களுக்கு மேல் தங்களது உறவுகளை தேடி நடைபெறுகின்ற ஒரு போராட்டம் இது. இந்த போராட்டத்தை நாங்கள் மதிக்க வேண்டும். இந்த மக்களின் தங்களது பிள்ளைகளை இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் இந்த மக்கள் தங்களது பிள்ளைகளை தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளை ஒப்படைத்திருந்தார்கள். ஆனால் இன்று கூட அவர்களுக்கான நீதியானது ஒரு கேள்விக்குறியானதாகத்தான் இருக்கின்றது. அவர்களுக்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, இறுதி யுத்தத்திலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எமது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தமிழின படுகொலை என்பது தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கத்தினாலும் இருந்த அரசியல்வாதிகளினாலும் ஏனையவர்களினாலும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்ததா ஒன்றாக இருக்கின்றது. இதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதன் அதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவோ அல்லது கலப்பு பொறியுடன் பொறிமுறை ஊடாகவோ அது நடைபெறக்கூடாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்களை அதற்காக செய்தவர்களை ஒப்படைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த சரியான நீதி கிடைக்கும். இதனை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கின்ற நேரம் நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். இப்போது வந்திருக்கின்ற அரசாங்கம் பல பல விடயங்களை சொல்லுகின்றது. ஆனாலும் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் சிறந்த முறையிலே அதற்கான நீதியை தர வேண்டும். எங்களுக்கான அதிகாரம் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டது ஒன்றாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, எல்லை நிர்ணயம் செய்கின்ற பொழுதோ எல்லை நிர்ணயத்திலே பல பாகுபாடுகள் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த எல்லை நிர்ணயமானது சரியான முறையிலே வரையறுக்கப்படவில்லை. சில இடங்களிலே வட்டார பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாகாண பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாவட்ட பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அங்கு சரியான முறையிலே எல்லை நிர்ணயம் என்பது செய்யப்படாமல் இருக்கின்றது.
ඉන්න ඕනේ ඇමතිතුමාලා.
சில வட்டாரங்களிலே அது கூடிய மக்கள் தொகையும் சில வட்டாரங்களிலே குறைந்த தொகைக்கும் ஒரு வட்டாரமாக பிரிக்கப்படுகின்றது. அதிலே அந்த இனம், அந்த மொழி பேசுகின்றவர்கள், அந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆறாயிரம் பேருக்கும் ஒரு வட்டாரம், அ- அஞ்சூறு பேருக்கும் ஒரு வட்டாரம் என்பது அங்க பிரிக்கப்படுகின்ற பொழுது ஒரு சமத்துவமற்ற நிலை காணப்படுகின்றது. ஆகவே சரியான முறையிலே வட்டாரங்களை பிரித்து உள்ளூராட்சி சபைகளை நடத்துகின்ற பொழுதுதான் ஒரு சரியான சமத்துவமான ஒரு தேர்தலை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அதற்கான வழிவகைகளை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏனென்றால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இந்த அரசு இருக்கின்ற வழியால் அஹ், மீண்டும் மீள்நிர்ணயம் அஹ், எல்லைகளை மீள்நிர்ணயம் நிர்ணயம் செய்து புதிய வட்டாரங்களை சமத்துவமாக உருவாக்கி அதனூடாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று இந்த உயர் சேவையினூடாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.